MOE has said every school is a good school.
பிரதமர் லாரன்ஸ் வோங் இவ்வாண்டின் தேசிய தின கூட்ட உரையில் அது பற்றி பேசினார். தாம் தம்முடைய வட்டாரத்தில் இருந்த ஹேக் பாய்ஸ் தொடக்கப் பள்ளியிலும் தஞ்சோங் காத்தோங் டெக்னிக்கல் உயர்நிலைப் பள்ளியிலும் பயின்றதாக அவர் குறிப்பிட்டார். அந்த பள்ளிகளில் நன்கு படித்து இப்போது நல்ல நிலையில் இருப்பதாய் தாம் நினைப்பதாக திரு வாங் பகிர்ந்து கொண்டார். ஆனால் அதனை சில பெற்றோரிடம் கூறும்போது இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளை சரியான நல்ல பள்ளிகளில் சேர்ப்பது மிகவும் முக்கியம் என்று பெற்றோர் கூறுவதாக திரு வாங் குறிப்பிட்டார். இந்திய பெற்றோரின் கண்ணோட்டம்தான் என்ன? வாருங்கள் தெரிந்து கொள்வோம்.
பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பும்போது கண்டிப்பாக அந்த ஸ்கூலை பற்றி எல்லாமே விவரம் தெரிஞ்சு தான் நான் அனுப்புவேன். ஸோ அதுக்கான குட் கமெண்ட்ஸ், டீச்சர்ஸ் கற்றுக் கொடுக்குற விதம், ஸ்கூலோட என்வாயர்மெண்ட் எப்படி இருக்குது, எல்லாத்தையும் பேஸ் பண்ணி அது ஒரு நல்ல ஸ்கூலாக இருக்கிற பட்சத்துக்கு என் பசங்களை கண்டிப்பாக அப்படி பார்த்து தான் அனுப்புவேன்.
என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா பள்ளிகளும் நல்ல பள்ளிகள் தான். ஏன்னா எல்லா பள்ளிகளிலும் முதல்ல வந்து ஒரே பாடநூல் தான் எல்லா மாணவர்களும் வந்து பின்பற்றுறாங்க. எல்லா பள்ளிக்கூடங்களும் ஆசிரியர்கள் வந்து நல்லா பயிற்சி எடுத்து மாணவர்களை எப்படி அவர்களுக்கு என்னென்ன அப்ரோச் யூஸ் பண்ணி எப்படி கற்றுக் கொடுக்கணும்னு நல்லா வந்து அவங்களுக்கு பயிற்சி கொடுத்துருக்காங்க.
பிள்ளைங்க வந்து எந்த பிள்ளைங்க எங்கே படித்தாலுமே அதுங்க திறமையை பொறுத்து இருக்குது. நல்லா படிக்கிற பிள்ளைங்க எந்த ஸ்கூலில் போட்டாலும் நல்லா படிப்பாங்க. கொஞ்சம் சுமாராக படிக்கிற பிள்ளைங்கள நம்ம புஷ் பண்ண வேண்டியது தான் இருக்கும். அதுக்காக ஸ்கூலை வந்து நம்ம வந்து குறை சொல்ல முடியாது.
பக்கத்துலேயே ஒரு நல்ல பள்ளி இருந்தது. இருந்தாலும் என் பொண்ணுக்கு அந்த இடத்துல இடம் கிடைக்கல. அவங்க வந்து கொஞ்சம் தூரமாக இருந்த எல்லாராலையும் கொஞ்சம் அது சரியில்லாத ஸ்கூல் அப்படின்னு சொல்கிற ஒரு ஸ்கூலில் தான் படித்தாங்க. ஆனால் நான் அந்த நேரத்தில் மனசு வந்து தளரலை. ஏன்னா எங்கே படித்தாலும் பிள்ளைங்க எல்லா ஆசிரியர்களும் நல்ல ஆசிரியர்கள் தாங்கிறத நம்புகிற ஆளு நான்.
நான் அந்த மாதிரி பாகுபாடு பார்த்து நான் ஸ்கூலில் சூஸ் பண்ணுறதில்ல. But some of the parents அவங்க சூஸ் பண்ணுறாங்க, வேறு இந்த ஸ்கூல் தான் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி. பட் அது வந்து ராங் ஸ்டேட்மெண்ட் என்னையை பொறுத்த மட்டும்.